தஞ்சாவூர் பெரிய கோவிலை இன்ஸ்பிரேஷனாக வச்சு வானுயர்ந்து நிறுவப்பட்ட திருவள்ளுவர் சிலை ஜனவரி 1, 2000 ஆண்டு முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டு இன்னைக்கு 25வது வருஷத்தை நிறைவு செஞ்சிருக்கு. அதற்கான வெள்ளி விழாவை தமிழக அரசு ஏற்பாடு செஞ்சு கொண்டாடி இருக்காங்க. இன்னைக்கு 25 வருஷத்தை தாண்டி நிற்கிற இந்த திருவள்ளுவரோட சிலை வெறும் சிலை மட்டும் இல்லை, திருவள்ளுவரோட புகழ், தமிழ் மொழியோட புகழ். இது இன்னும் காலத்துக்கும் அழியாம அழியா பொக்கிஷமாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் யாருக்கு வந்தது, இது எப்படி உருவாக்கப்பட்டது, எதன் அடிப்படையிலலாம் உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ. கன்னியாகுமரி கடற்கரையிலேருந்து பார்க்கும்போது ரெண்டு பாறை தெரியும். அதில் ஒரு பாறையில் ஏற்கனவே விவேகானந்தர் மண்டபம் அமைஞ்சிருந்தது. விவேகானந்தர் மண்டபம் இருக்கக்கூடிய பாறை விவேகானந்தர் அமர்ந்து தியானம் செஞ்ச பாறை அப்படிங்கிறது வரலாறு. அந்த ஒரு வரலாறு அடிப்படையாக வச்சு தான் விவேகானந்தர் மண்டபம் அந்த பாறையில் உருவாக்கப்பட்டுச்சு. அதுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய இன்னொரு பாறையில் தமிழ் மொழியோட புகழை உலகளவில் எடுத்து சென்ற வள்ளுவனோட சிலை இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற யோசனை கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு ஏற்பட்டுச்சு. உடனடியாக அதுக்கான ஆலோசனையை தொடங்கி அமைச்சரவையில் அதுக்கான ஒப்புதலையும் பெற்றாரு. கடவுளுக்கு நடுவில் இருக்கக்கூடிய, அதுவும் அலை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் பாறைக்கு மேலே அவ்வளோ பெரிய சிலையை எப்படி நிறுவுறது, நிறுவுறதோட மட்டும் இல்லாமல் அது காலத்துக்கும் அழியா பொக்கிஷமாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்களோட அதற்கான பணிகள் தொடங்கப்படுது. அப்படி வள்ளுவர் சிலைக்கான மாடல்கள் உருவாக்கப்படுறதுக்கு முன்னாடி சிலை எவ்வளோ உயரம் இருக்கணும் அப்படிங்கிற ஆலோசனை நடக்குது. அப்போ மொத்தம் சிலை 133 அடி உயரம் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அது ஏன் 133 அடினா, திருக்குறளில் மொத்தம் 133 அதிகாரம் இருக்குது. அதனால் மொத்தம் திருவள்ளுவர் சிலை பீடத்தோடு சேர்த்து 133 அடி. சிலை 95 அடி தான், ஆனால் தாங்கி இருக்கக்கூடிய பீடம் 38 அடி. அந்த 38 அடிக்கும் இன்னொரு கதை இருக்குது. 133 அதிகாரங்களில் 38 அதிகாரம் அறத்துப்பால். இந்த உலகத்தில் எல்லாவற்றுக்கும் அடிப்படையாக இருக்கிறது அறம் தான். அந்த அறத்தை அடிப்படையாக வச்சு மக்கள் இயங்கிக்கிட்டு இருக்காங்க. அதனால் திருவள்ளுவர் சிலையை தாங்கி பிடிக்கக்கூடிய அந்த பீடம் அறத்தை குறிக்கிற விதமாக 38 அடி உயரம் இருக்கணும்னு, அதற்கு மேலே நிறுவப்படக்கூடிய சிலை 95 அடி உயரம் இருக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க. பீடத்தோடு சேர்த்து இந்த சிலையோட மொத்த எடை 7000 டன். 7000 டன்னுக்கு எவ்வளோ உயரமான சிலை, அதுவும் கடலுக்கு நடுவில். அது சரியாக அமையறதுக்கு மாடல் எவ்வளோ முக்கியமோ அதுக்கேற்ற மாதிரியான கற்களும் முக்கியம். தஞ்சை பெரிய கோவிலை எப்படி கட்டினாங்க? நாடு முழுக்க இருந்து அதற்கான பாறைகள் கொண்டு வரப்பட்டுச்சு. அந்த பாறைகள் எல்லாம் ஒன்னோட ஒன்றா இணைக்கிற விதமாக இன்டர்லாக் சிஸ்டமில் அதை கட்டியிருந்தாங்க. கிட்டத்தட்ட அதே ஒரு டெக்னிக் தான் இந்த திருவள்ளுவர் சிலைக்கும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த திருவள்ளுவர் சிலையை வடிவமைக்கிறதுக்கும் கன்னியாகுமரி, அம்பாசமுத்திரம், சோழிங்கநல்லூர்னு தமிழ்நாட்டோட பல பகுதிகளில் இருந்து பாறைகள் கொண்டு வரப்பட்டு திருவள்ளுவர் சிலையை ஒவ்வொரு பகுதியாக பிரித்து ஒரு கல்லோட இன்னொரு கல் சேர்ற விதமாக வடிவமைச்சு ஒன்றா வடிவமைக்கப்பட்ட பகுதியை ஒன்றின் மேலே ஒன்றாக அடுக்கி கடைசியாக தலைப்பகுதியும் முடிச்சு 133 அடிக்கு சிலையை நிறுவிட்டாங்க. வெற்றிகரமாக சிலையை நிறுவி திறந்து வச்சதுக்கப்புறமும் கூட நிறைய பேருக்கு இது காலத்துக்கும் அழியாத பொக்கிஷமாக இருக்குமா அப்படிங்கிற சந்தேகம் எழுது. அதுக்கு முதல்வர் கருணாநிதி சொன்ன பதில் என்னன்னா, இந்த சிலையை வடிவமைச்ச சிற்பியோட திறமை எனக்கு தெரியும். அவர் திறமை மேலே உள்ள நம்பிக்கையில் சொல்கிறேன், இந்த சிலை காலத்துக்கும் அழியாத ஒரு பொக்கிஷமாக இருக்கும் அப்படின்னு நம்பிக்கை கொடுத்துருக்கிறாரு. ஒட்டுமொத்தமாக இந்த சிலையை உருவாக்குறதுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட காலம் 25 வருஷம். 1975 இதற்கான ஆலோசனை தொடங்கப்பட்டு அமைச்சரவையில் முடிவெடுக்கப்படுது. 1979 எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறமா இந்த சிலைக்கான பணியை தொடங்குற விதமாக அன்றைக்கு பிரதமராக இருந்த மொரார்ஜி திருவள்ளுவர் சிலைக்கு அடிக்கல் நாட்டினார். ஆனால் பணிகள் எதுவும் தொடங்கப்படலை. அதுக்கப்புறமா 1989 மறுபடியும் கலைஞர் கருணாநிதி முதலமைச்சராக மாறுறாரு. அப்போ மறுபடியும் திருவள்ளுவர் சிலைக்கு அடிக்கல் நட்டி பணிகளை தொடங்கி வைக்கிறாரு. இதற்கு நடுவில் 7 ஆண்டுகளாக திமுக ஆட்சியில் இல்லை. மறுபடியும் அவங்க ஆட்சியை பிடிக்கும் போது சிலை அமைக்கிறதுக்கான பணிகள் தீவிரமாக நடத்தப்பட்டு ஜனவரி 1, 2000 அன்னைக்கு சிலைக்கான திறப்பு விழா நடத்தப்பட்டு கலைஞர் கருணாநிதி சிலையை திறந்து வைக்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக பணிகள் நடந்து 25 வருஷமாக கட்டப்பட்ட திருவள்ளுவர் சிலை இன்னைக்கு 25 வருஷம் தாண்டி ஒரு வரலாற்று சின்னமாக நிற்குது. திமுக மீது பல விமர்சனங்களை மக்கள் முன் வச்சாலும் கலைஞரோட இந்த ஒரு யோசனை தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மொழிக்கும் மிகப்பெரிய புகழை சேர்த்திருக்கு அப்படிங்கிறது தான் ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய எண்ணமாகவும் இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரியான மோர் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.